Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டோட மிகப்பெரிய மாட்டுச்சந்தை மணப்பாறை மாட்டுச்சந்தை. நூற்றுக்கணக்கான வண்டிகள், ஆயிரக்கணக்கான மாடுகள், ஏகப்பட்ட வியாபாரிகள், எல்லாம் தீவிரமா வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் மாடுகளும் வண்டிகளும் வியாபாரிகளும் இருக்கிறாங்க. வியாபாரம் ஜோரா நடந்துகிட்டு இருக்கு. நிறைய மாடுகள் வந்திருக்கு. நல்ல விலை பேசி முடிக்கிறாங்க. இதுல எப்படி விலைவாசி எப்படி இருக்கு, எவ்வளவு மாடுகள் வந்திருக்கு, என்ன விலைக்கு விற்கிறாங்க, எப்படி பேரம் பேசி முடிக்கிறாங்க அப்படிங்கிறத உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. சிவகங்கை மாவட்டம் நாகமங்கலத்துல இருந்து இன்னைக்கு எப்படி வாங்க வந்தீங்க, எப்படி அமைஞ்சது, அந்த கதையை சொல்லுங்க ஃபுல்லா.
ஆ. ஃபுல்லா என்னத்த கதை சொல்றது? கதை. ஆமா. ஆமா. அதான் 55,000க்கு வாங்கியிருக்கு.
55.
ஆமா.
வியாபாரி முதல்ல எவ்வளவு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
அவர் வந்து சொன்னது 57 சொன்னாரு.
சரி, முத விலை எவ்வளவு வச்சீங்க?
நாங்க 55க்கு வாங்கியிருக்கு. 52.
52 வச்சு ஒரு 3000 ரூபா கூடி இருக்கு.
ஆமா. ஆமா.
என்ன இந்த கண்ணு மேல உங்களுக்கு அவ்வளவு பிரியம்? அப்படியா நின்ட்டில கைத்தை பிடிச்சிக்கிட்டு?
விட அப்படின்னா வளர்ப்புக்கு தான், வேற என்ன வளர்ப்புக்கு தான்.
இல்ல, அப்படி என்ன சிறப்பு?
ம்.
எல்லாத்தையும் செக் பண்ணீங்க, சுழி கிளி எல்லாத்தையும்.
ஆ, ஆ.
என்னெல்லாம் செக் பண்ணீங்க? சுழியெல்லாம் பாத்தீங்களா?
சுழி எல்லாம் தான் பார்த்துருக்கான்.
ம்.
எல்லாம் நல்லா தான் இருக்கு.
இந்த சுழி, என்னென்ன சுழியெல்லாம் பார்த்தீங்க?
நல்லா தான் இருக்கு.
அதுல ஒரு சுழி, வேற ரெண்டுலேயும் வந்து
எல்லாம் பார்த்தாச்சு. இதுக்கு பாரு போ. ஆ சொல்லுங்கட்டா.
அதுல இருக்கு. வேற இதுல நடுவுல என்னமோ பாத்தீங்கல்ல?
அதெல்லாம் பார்த்தாச்சு. அதெல்லாம் கரெக்டாக இருக்கு. வாடா வாடா.
இந்த ரெண்டு தான் இருக்கணும், நல்லா இருக்கணும்னா நடுவுல கரெக்டா இருக்கணும்.
ஆமாண்ணே ஆமாண்ணே. ஆமாம் ஆமாம்.
என்ன பயன்பாட்டுக்காக வாங்கிட்டு போறீங்க?
நாங்கள் வந்து வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்குன்னா வளர்த்து விவசாயத்துக்கு பயன்படுத்துவீங்களா எப்படி?
விவசாயம் தான்.
விவசாயத்துக்கு எல்லாரும் மிஸ்.
விவசாயத்துக்கு உழவு தான். அப்புறம் என்ன?
எவ்வளவு இடம் வச்சிருக்கீங்க?
இடம் வச்சிருக்கிறது ஒரு ஏக்கர் கொஞ்சம், ஒரு ஏக்கர் கொஞ்சம்.
சரி. இல்ல எல்லாரும் இப்ப டிராக்டருக்கு மாறிட்டாங்களே, நீங்க
டிராக்டருக்கெல்லாம் வேணாம், நமக்கு இது உழுதா போதும்.
இதுல உழவு போட்டாதான் நல்லா இருக்கும், விருத்தியா இருக்கும்.
ஆமா ஆமா.
எவ்வளவு நாள் கழிச்சு நம்ம அந்த வண்டிக்கு பழக்கணும்?
2 வருஷம் ஆகும்ண்ணே.
2 வருஷம் ஆகும்னா. சந்தையில நல்ல தரமா பிடிச்சிருக்காங்க. மயிலை ஒரிஜினல் காங்கே.
மயில கலர் தான். மயில கலர்.
ஆனா எந்த ஊர்ல இருந்து எந்த மாவட்டத்துல இருந்து வரீங்க?
கடலூர் மாவட்டம்ண்ணே, வேப்பூர் தாலுகா. அங்கிருந்து தான் இந்த மாட்டை ஏத்திட்டு வந்தோம். 2 மாடு தான் ஏத்திட்டு வந்தேன்.
ரெண்டு தான் கொண்டு வந்தீங்க. ரெண்டு அப்படியே கிடக்கு.
எல்லாம் விலையில கொஞ்சம் கம்மியா கேக்குறாங்க, அதனால கொஞ்சம் நின்றுட்டு இருக்கு.
சரி, என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க? ரெண்டும் ரெண்டையும் சேர்த்து
1.45 சொல்றேங்க. ஆமா.
45,000.
1,45,000. சரி, எது வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க?
1.20 வரையும் கேக்குறாங்க.
1.20 வரைக்கும் கேட்டிருக்காங்க. 20,000 மாட்டுக்கு 10,000 குறைச்சு கேட்கறாங்க.
ஆமா.
என்ன விலை வந்தா கொடுக்குற விலை? இந்த விலை வந்தா கொடுத்துருவேன், அதுக்கு கீழே குறைக்க மாட்டேன்னா. 1.35 வந்தால் கொடுத்துடலாம்.
விட்டுறலாம்.
இந்த செவலை என்ன ரகம், அது என்ன ரகம்? காங்கேயமா எப்படி?
இல்ல இல்ல, இது மணப்பாறை தான்.
மணப்பாறை மாடு. மணப்பாறை மாட்டுக்குன்னு எதுவும் தனிப்பட்ட அடையாளங்கள் இருக்கா?
மணப்பாறை மாடுன்னா தான்,
இப்ப காங்கேயத்துக்குன்னா அதை திமிழ் இதெல்லாம் சொல்றாங்கல்ல, கலரு.
அதாவது வந்து மணப்பாறைன்னா எல்லாருமே ஓட்டக்கூடிய மாடு.
மணப்பாறை மாட்டுக்கு. ம்.
மணலுக்குன்னு ஆசைப்பட்டு ஓட்டுவாங்க. இது மாடு இருந்தாலும் பாத்தீங்கன்னா இது வீட்டுல இருந்தாவே அதனுடைய இது வேறதான்.
சரி சரி சரி.
மற்ற வடகித்தி மாடு இருக்கு, நாட்டு மாடுலாம் இருக்கு. அதெல்லாம் வந்து இந்த மாதிரி மண் ஓட்டுறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு ஆகாது. இந்த மாடுன்னா முனைஞ்சு அடிக்கும்.
சொல்லுவாங்க.
காங்கேயங்கிறது அது வேற.
இது எத்தனை பல் மாடு, எத்தனை வருஷம்?
இது இப்ப அரைக்கடை மாடு.
அரைக்கடை. 45 நீங்க சொல்லிக்கிட்டு இருக்க விலை.
ஆமாம், சொல்லிட்டு இருக்க விலை 40 ஒட்டி கேட்குறாங்க.
சரி, இதெல்லாம் எத்தனை வருஷத்து கண்ணு?
இது 1.5 வருஷம், ஒரு வருஷம் கணக்கு தான்.
ஒன்றரை. சரி,
ஆமாம்,
40 ரூபாய்க்கு.
காங்கேயம் தானே ஒரிஜினல்?
ஆமாம் ஆமாம், கிராஸ் தான், கிராஸ் தான்.
கிராஸ் 40 45 சொல்லி 40 கேட்குறாங்க.
40 ரூபாய்க்கு கேட்குறாங்க. 40 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
சரி, விடுற விலை
கொஞ்சம் ஒரு 2-3 வந்தால் சேர்த்து கொடுத்துடலாம்.
43 வந்தா கையில கொடுத்துடலாம்.
ஆமாம், குறைச்சல கொடுத்துடலாம்.
சரி, இது இப்போ என்ன பழக்கத்துல இருக்கு? வளர்ப்புல தான் இருக்கா இல்ல எதுவும் பழக்கிருக்கா?
வளர்ப்பு தான், வளர்ப்பு தான். இல்லை இல்லை, வளர்ப்பு தான், வளர்ப்பு தான். கண்ணு தானே, கண்ணு தான்.
கண்ணு தான். எவ்வளவு மாடுகள் நீங்க கொண்டு வந்தது?
ஒரு 7 மாடு கொண்டு வந்தோம்.
இதே தரத்துல தான்.
இல்லை இல்லை, இந்த அங்கே ஒன்று நிற்கிது, இங்கே ஒன்று நிற்கிது.
சரி,
இதை பாருங்க.
7 கொண்டு வந்தீங்கண்ணே.
ஆமாம், இது ஒன்று, 4 வித்தாச்சு, 3 நிற்கிது.
சரி சரி, இது என்ன விலையில கிடக்கு?
இதுவும் 50 சொல்லிட்டு இருக்கோம்.
அட்டகாசமா இருக்க. ஒன்னா 50,000.
ஒன்று. ஆமாம் ஆமாம், 3 வாடி அடைச்சது.
ஜெயிச்சிருக்கா?
3 வாடி இன்னும் பிடி படலை, இன்னும் பிடி படலை.
யாரும் பிடிக்கல.
3 வாடி அடைச்சது.
ஆஹா,
பல்லு 2.
2 பல்லு 3 வாடி அடைச்சி யாருமே பிடிக்கல.
40 ஒட்டி கேட்குறாங்க. இதுவும் ஒன்று ரெண்டு சேர்த்து வந்தால் கொடுத்துடலாம்.
சரி, 41ன்னா கையில கொடுத்துடலாமா?
என்ன சேர்த்து வந்தால் கொடுத்துடலாம்.
இன்னும் சேர்த்து வந்து
சந்தை ஒன்று சுருக்குன்னு இல்லை.
இன்னும் சேர்த்து வந்தா கையில கொடுத்து. சரி, பக்கத்துல வரல.
இன்னும் அனுசரித்து வரல யாருமே, வந்தால் கொடுத்துறது.
60,000. நல்லா அட்டகாசமா இருக்க. 1.5 வருஷத்தை கண்டு காங்கேயம். எதுவும் விலை வச்சு கேட்டாங்களா? எது வரைக்கும் வந்து 55. நீங்க சொல்றது 60 தான். 65 சொல்லி 55 வரைக்கும் வந்துட்டு விடுறாப்புல இல்லையா? 60னா தான் விடுவிய. என்ன விலைக்கு முடிஞ்சது தெரியல. பிரச்சனை. ஆகா, ரைட்டு. சொல்லுங்க, சந்தைக்கு மாடுகள் வரத்து எப்படி இருக்கு?
அது சொல்லு.
விற்பனை எப்படி இருக்கு? விலை எப்படி இருக்கு?
அதெல்லாம் மாடு பூரா மலிச்சான், இந்த வருஷமே மலிச்சான்.
ம் வாங்கிடலாம். அப்போ நல்லா விலையை குறைச்சி வாங்கலாம்.
அதெல்லாம் வாங்கிடலாம். வாங்கிடலாம்.
இன்னைக்கு காளை மாடுகள் அதிகமாக வந்திருக்கா, கறவை மாடுகள் வந்திருக்கா? நல்லா எல்லாம் வந்திருக்குண்ணே.
எல்லாமே கூட வந்திருக்கு. ஆ ஆ
ரைட். எவ்வளோ மாடுகள் வரும்?
மாடு நிறையா வருதுயா, நூற்று கணக்கில்.
நூற்றுக்கணக்கில் வருது. சரி, இந்த சந்தையில் மாடு வாங்கணும்னா நம்ம எத்தனை மணிக்கு வரணும்?
ஆ
என்ன கிழமையில வரணும்?
செவ்வாய்க்கிழமை வரணும்.
எத்தனை மணிக்கு?
நான் அது 2 மணிக்கு வரணும்.
மத்தியானம்.
ஆமாம்.
மதியம் 2 மணிக்கு செவ்வாய்க்கிழமை வந்தா மாடு வாங்கிடலாம்.
ஆ ஆமாம்.
இன்னைக்கு ரெண்டே காலம் தான் வேண்டாம்.
ரெண்டும் பேர் சொல்றாப்புல இருக்க, நல்ல வசமா இருக்க.
ஆ வசமாக வேணாம். அது
என்ன ஜல்லிக்கட்டுல உள்ளதா?
சளிக்கிட்டு உள்ளதா.
ரைட்டு. என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
1.40 சொன்னோம்.
ரெண்டுன்னு சேர்த்தா?
ஆ 1,40,000 ரூபா சொல்கிறோம்.
ரெண்டும் சேர்த்தா? ரெண்டு குட்டி, ரெண்டு காளமாடும் சேர்த்து 1,40,000 சொல்றாங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
எதுவும் கேட்டாங்களா?
கேட்குறாங்க.
எது வரைக்கும் கேட்டிருக்காங்க? எது வரை வந்தா விடலாம்?
நாங்கள் 1.20 தான் கொடுப்போம்.
1.20னா கொடுக்கலாம். அதுக்கு கீழே குறைச்சி கொடுக்குறாப்புல இல்லை.
தர மாட்டோம்.
சரி சரி. இது என்ன பயன்பாட்டில் உள்ளது? இதெல்லாம் என்ன பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க?
என்னங்க மஞ்சள் ஓட்டுறது?
மஞ்சு வரட்டு, மஞ்சு வரட்டு காளை. இது என்ன காங்கேயமா?
ஆ இல்லை இல்லை, புலிக்குளம் மலை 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 மாடு, மலை கண்ணா வந்து வளர்த்தது.
புள்ளிக்குளம் காளை, மலை மாடு.
சின்ன கண்ணா வாங்கி வளர்த்து.
அதாவது உள்ளதுன்னு அது நல்ல ஃபாஸ்டா இருக்கும்னு சொல்லுவாங்களே புலிக்குளம் காளை.
அது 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 ஆ
நல்லா இருக்கு. இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு காளை மாடு?
அது வந்து ஒரு 6 வருஷம் ஆச்சுங்க. 6 வருஷம் 7 வருஷம் ஆகும்.
6 வருஷம். .
ஹெச்எப்லே நல்ல வசமான காளை, ஒரிஜினல் காளை, ரெண்டு காளை கொண்டு வந்திருக்காங்க ஹெச்எப்ல. காளை சுத்தி இருக்கிறவங்க அப்படி விளாசுது. Super super. என்ன விலை சொல்றாங்கன்னு தெரியல. மாடை பிடிக்க முடியாம நிக்கு தன்னால தெரிச்சுக்கிட்டு. ஓ ஓ ஓ விலை சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டாங்க. விலை சொல்ல வேண்டாம், அடுத்து வீடுகளில் போய் மாடு வாங்க முடியல அப்படின்னாங்க. பெரம்பலூர் மாவட்டம் திருவளக்குறிச்சி.
திருவிழாக்குறிச்சி.
எவ்வளோ மாடுகள் கொண்டு வந்தீங்க?
ஆமாண்ணே. என்ன 3 மாடு தானே வந்தது?
3 பால் மாடு தானா?
இல்லைண்ணே, வெட்டு மாடுண்ணே. 2 மாடு கொடுத்தாச்சு, இது ஒன்று நிற்குதுண்ணா.
சரி, இது வெட்டு மாடு தானா?
ஆமாண்ணே.
வளர்ப்புக்கு ஆகாது.
வளர்ப்புக்கெல்லாம் ஆகுண்ணே, கேட்க மாட்டேங்கிறாங்க,
யாரு வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறான்னு கேட்க மாட்டேங்காங்க.
கேட்கவே மாட்டேங்கிறாங்க. எல்லாம் வெட்டுக்கு தான் கேட்குறாங்க.
சரி, இது என்ன விலையில கிடக்கு?
ஆ என்ன இது 21 ரூபா முடிவு சொன்னேன்.
21 முடிவு.
ஆமாம், 17.5 கேட்குறாங்க.
17.5. ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்கே.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
எவ்வளவு வந்தா கொடுக்குறாப்புல இருக்கு?
என்ன 19 ரூபான்னா தொலைக்க வேண்டியதான்.
19ன்னா கொடுத்துடலாம்.
ஆமாண்ணே.
என்ன ஃபால்ட் இருக்கு இதுல?
வாழ்த்துலாம் எதுவுமே இல்லைண்ணே.
பால்
வாழை என்ன 2.5 2.5 வரும்ண்ணே, அவ்வளோதாம்மா.
அவ்வளவுதான் வரும், அதனாலதான் போகுது.
ஆமாண்ணே.
கரூர் மாவட்டம் செம்பநத்தம் கிராமம் நரியம்பட்டி.
சூப்பர். என்ன எத்தனை மாடுகள் கொண்டு வந்தீங்க?
ஒரு மாடு தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம்.
ஒண்ணு. வியாபாரியா இல்ல சம்சாரியா?
இல்லை, சம்சாரி வீட்டு மாடு.
வீட்டுல வளர்த்த மாடு தான்.
ஆமாம்,
சரி, இது எத்தனை மாடு வளர்க்குறீங்க வீட்டுல?
5 மாடு இருக்கு.
சரி, இதை மட்டும் கொண்டு வந்துட்டீங்க.
இதில் இதை ஒன்று மட்டும் கொண்டு வந்திருக்கு.
சரி, இந்த மாட்டை பத்தி சொல்லுங்க. இது என்ன ரகம், எத்தனை லிட்டர் பால் கறக்கும் சொல்லுங்க.
5 லிட்டரு கறக்கும்.
காலையிலையும் சாயங்காலம் 15 லிட்டர் நீங்க சொல்றது
5 லிட்டரு கறக்கும். ஆமாம். கண்ணுக்குட்டி இல்லை, கண்ணுக்குட்டி இருந்தது காலக்கண்ணு போட சின்னதுலேயே கொடுத்தாச்சு.
கொடுத்துட்டீங்க. சரி, ஈத்து எத்தனாவது ஈத்துனா இருக்கும் அதெல்லாம்?
இது இப்போ 3வது நேற்று.
3வது ஈத்து, 15 லிட்டர் பால்.
ஆமாம்.
விலை என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து இப்போ 37 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
37.
ஆமாம்.
சரி,
அவங்க கேட்கறது 33 கேட்குறாங்க,
33. 4000 ரூபா குறைச்சி கேட்குறாங்க.
குறைச்சி கேட்குறாங்க. நான் அதனால சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு
4000 ரூபா குறைச்சி கேட்குறாங்கன்னா இன்னும் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
நாங்களா அதை 35 ரூபான்னா கொடுத்துடலாம்.
35னா கையில் கொடுத்துடலாம்.
கோத்திரத்துலேருந்து வரோம். இந்த காளையை பார்த்துருக்கோம்.
சரி,
மாடு 65 ரூபா சொல்கிறாங்க.
கேட்டீங்க, விலை கேட்டீங்களோ?
65 ரூபா சொல்கிறாங்க.
ஒன்று மட்டுமா ரெண்டுமா?
ஒன்று மட்டும் செவலை செவலை மட்டும் 65 ரூபா கேட்குறாங்க.
ஒரு காளை செவலை மட்டும் 65 சொல்றது. நீங்க எதிர்பார்த்தது என்ன விலைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க?
ஒரு 50 50 பார்த்துட்டு இருக்கு.
இன்னும் விலை பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கு, கேட்டுட்டு இருக்கு.
என்ன தேவைக்காக பிடிக்க வந்திருக்கீங்க?
ஜல்லிக்கட்டுக்கு தான்.
எதுக்கிட்டுக்குன்னா அது சின்னதுல இருந்துல வளர்ப்பாங்க இல்லையா?
சரி, அதுவும் இருக்குது.
ம்.
டக்குன்னு நமக்கு லோக்கலில் இப்போ பொங்கலுக்கு தேவைப்படும். அதனால் இது
அப்படின்னா என்னென்ன அம்சங்களை பார்த்து வாங்குவீங்க?
சுழியெல்லாம் சுத்தமானு பார்க்கணும்.
சரி, வேற குணங்கள்லாம் நல்லா இதாக இருக்கணும்ல, ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
சுழி சுத்தம் பார்க்கணும். பாய்ச்சல் குணம் இருக்கணும்.
ம் ம் பாய்ச்சல் குணம்.
பாடிக்கு தகுந்த மாதிரி இருக்குது.
ம் ம்
ப்ளஸ்ஸு உழவுக்கு, ரேக்கில் வண்டிக்கு அது அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. நம்ம பார்த்து வாங்கணும்.
விராலிமலை பக்கத்துல இருந்து வர்றாங்க. பூசார் நாய்க்குப்பட்டி வியாபாரி.
சரி, வியாபாரி தானா? எவ்வளோ கொண்டு வந்தீங்க? எவ்வளோ கடைகள்?
இது ஒரு காலை தான் கொண்டு வந்தேன்.
ஒன்று தான் கொண்டு வந்தீங்க.
ஆமாம்.
சரி, என்ன விலையில கிடக்குண்ணே?
65 ரூபா சொல்கிறாங்க.
சொல்றது 65, 65,000.
5. ஆமாங்க.
இது எல்லாம் பல்லுலாம் எப்படி இருக்கும்? எத்தனை வருஷத்துக்கு காலை?
இது ஒரு 6 வருஷ காலம் இருக்கும்.
என்ன இதுக்கு என்ன இதுக்காக பயன்படுத்துனாங்க? வாடியில எதுவும் பயன்படுத்துனாங்களா?
வாடியிலெல்லாம் பயன்படுத்த கிடையாது.
ம்.
மாட்டுக்கு போட்டுக்கிட்டு வச்சுருந்தது தான்.
கொழி களையா வச்சிருந்துருக்காங்கண்ணே.
கோழி காளையா.
என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்காங்க? இது வரைக்கும்
55 வரலையும் கேட்டிருக்காங்க.
கொடுக்கல.
கொடுக்கலைங்க.
இன்னும் எவ்வளோ பார்க்குறீங்க?
60 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுக்கலாம்.
இன்னும் 5 ரூபா வேணும்.
ஆமாங்க.
இன்னும் 5 ரூபா வந்தால் தான் கொடுப்பீங்க.
ஆமாங்க.
இந்த காளையோட சிறப்புன்னா என்ன சொல்லுவீங்க?
இது காங்கயம். பழக்கத்துக்கு நல்லா குணமாக இருக்கும். இன்னும் ஒரு 6 வருஷத்துக்கு வச்சிருக்கலாம்.
என்ன மாடு வாங்க வந்தீங்களா, விற்க வந்தீங்களா?
விற்க வந்தேண்ணா.
எவ்வளோ மாடுகள் கொண்டு வந்தீங்க?
நான் ரெண்டு எருமை கொண்டாந்தேன். எருமையில் இது முறா.
முறா ரெண்டு கொடுத்துட்டீங்களா?
ரெண்டு கொடுத்தாச்சு.
சரி, எப்படி இருக்கு வியாபாரங்கள் உங்களுக்கு?
வியாபாரம் பரவாயில்ல.
என்ன விலைக்கு கொடுத்தீங்க ரெண்டு முறை?
ரெண்டு 1.20 கொடுத்தேன்.
கண்ணுக்குட்டி இருக்கா இல்லையா?
கண்ணுக்குட்டி இல்லைண்ணா. ரெண்டு எருமை 1.20.
கண்ணுக்குட்டி இல்லை. 1.20, 1,20,000 ரெண்டு எருமை கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது என்ன? சரி, 80 சொல்றாங்க, 75 வரைக்கும் வந்துட்டா. உடலை இழுத்தாச்சு. எவ்வளோக்கு முடிஞ்சதுன்னு தெரியல. என்ன விலைண்ணா கிடக்கு? கொஞ்சம் நவுண்டுக்கோங்க.
75 ரூபா. 75 ரூபா சொன்னேன்.
75,000, ரெண்டும் சேர்த்து 75,000.
75,000 சொல்லுது.
ஆ சரி, எது வரைக்கும் வந்திருக்காங்க கேள்வி?
65 வரைக்கும், 65 வரைக்கும் கேட்டிருக்காங்க.
65 வரைக்கும் வந்துட்டு அப்போ 10,000 ரூபா டிஃபரன்ஸ் இருக்கு நீங்கள் சொன்னதுக்கும் கேட்டதுக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
சரி, நடுவில் ஏதாட்டும் ஒரு விலை வந்தால் முடிகிறாப்புல விலைன்னா என்ன சொல்லுவீங்க?
இதுக்கு வந்தா முடிகிறதா?
ஆ சரி, இது ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா?
4.
அங்கே ரெண்டு இருக்கு. இப்போ தான் வந்திருக்கீங்க அப்போ.
ஆமா ஆமா.
சரி, 4 ஊட்டி கொண்டு வந்திருக்கீங்க. அது என்ன விலையில கிடக்கு?
அது 55 ரூபாயில இருக்கு.
55.
55 ரூபாய்.
நல்ல ஒரிஜினலாக இருக்க பிரீடு.
ஒரிஜினல் காங்கயம். எல்லாம் ஒரிஜினல் காங்கேயம் மாடு தான்.
ஒரிஜினல்.
உங்களுக்கு என்ன விலையில வேணுங்க? எல்லாம் ஒரிஜினல் காங்கேயம் மாடு தான். உங்களுக்கு என்ன விலைக்கு சார் வேணும் சொல்லுங்க சார்.
ஆ ரைட்டு.
பாவம் சார்.
எந்த ஊர், எந்த மாவட்டம்?
நாங்க மணப்பாறை தான். மணப்பாறை தான் சார்.
மணப்பாறை. நல்ல சரியான எருமை, முறா எருமை. என்ன வளப்பு
இந்த நிலவரம் கொஞ்சம் மருத்துவமாக தான் இருக்குது.
பிடிங்க. சந்தை நிலவரம் கொஞ்சம் மத்துவம்.
கொஞ்சம்
மத்துவம்னா மாடுகள் வரத்து தான்
வரத்துகள் குறைச்சால் இருக்குது.
குறைஞ்சாப்புல இருக்கு. விலைவாசியெல்லாம் எப்படி இருக்கு?
விலைவாசிலாம் கொஞ்சம் அனுசரித்து பேசுகிறாங்க.
ஆ வாங்கலாம், குறைச்சி பிறகு வாங்கலாம்.
ஓரளவு வாங்கலாம்.
நீங்கள் வாங்கி தான் கொடுப்பீங்களா?
நம்மளும் வாங்குவோம்.
வாங்குவிய, வாங்கி கொடுப்பிய.
வாங்கி கொடுப்போம்.
நான் வந்து 25,000த்துக்கு வாங்கியிருக்கோம்ண்ணா.
ஒரு மாடும் கண்ணுக்குட்டியும். கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
கண்ணுக்குட்டி மாடு, கண்ணுக்குட்டி காளை கண்ணுண்ணா.
காலை கண்ணு போட்டு எவ்வளோ நாள் இருக்கும்?
போட்டு ஒரு 2 மாதம் கண்ணுண்ணா.
சரி, இது என்ன ரகம் இந்த மாடு?
இது சிந்து மாடுண்ணா.
சிந்து ஒரிஜினல் தானா?
ஒரிஜினல் சிந்து, சிந்து மாடுண்ணா.
ஒரிஜினல் சிந்து. ஒரு காளைக்கண்ணு போட்டிருக்கு.
ஒரு காளை பால் 4 3 7 லிட்டருண்ணா.
பால் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? 7 லிட்டர்.
ஆமாண்ணா.
அவங்க சொல்றது நீங்கள் எதிர்பார்க்கறது இருந்தால் போதுமானது.
நாங்கள் ஒரு 5 லிட்டர் எதிர்பார்க்குறோண்ணா. போதும் போதும்.
சரி, சொன்ன விலை என்ன, குறைச்ச விலை என்ன?
சொன்ன விலை 30,000 சொன்னாங்கண்ணா.
சரி, மொதல் விலை எவ்வளோ எப்படி வச்சுங்க?
நாங்கள் 22 ரூபாய்க்கு கேட்டோம்ண்ணா.
சரி,
இப்போ 25 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
25. இப்போ 25க்கு வாங்கினா நமக்கு சரியான விலை தானா? நமக்கு லாபம் தானா?
எல்லாம் பரவாயில்லண்ணா.
இவ்வளோ மாடுகளில் இந்த மாடை தேர்ந்தெடுத்திருக்கீங்களா, அதில் என்ன சிறப்பு இருக்கு?
அந்த மாடு கலரு நல்ல மாடு, இலை மாடு.
ம் ம் இளம் மாடு வச்சு வளர்த்துக்கலாம்.
ஆமாம், வச்சு வளர்க்குறதுக்கு நல்ல மாடு.
சரி சரி சரி. மாடு வளர்ப்பில் என்னென்ன லாபம் கிடைக்கும்?
பால் கறந்து ஊற்றுறதுல கொஞ்சம் லாபம் இருக்குண்ணா.
ம்
தீவன விலைவாசி ஏறி போச்சு.
ம்
அந்த விலைவாசி கொஞ்சம் குறைஞ்சா நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். நான் ஒன்று வாங்கணும் வந்து வாங்கியாச்சு. ரைட். என்ன விலைக்கு முடிஞ்சது? முடிஞ்ச விலை என்ன? என்ன விலைக்கு முடிஞ்சிருக்கு?
அதான் 18,000 செலவோட 19,000 வருது.
செலவோட கொண்டு போகிற செலவோட 19,000 ஆயிட்டு.
ஆமாண்ணா.
சரி, முதல்ல என்ன விலை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
ஏண்ணா எனக்கு அதெல்லாம் தெரியாதுண்ணா.
தெரில. 19,000. கண்ணுக்குட்டி கிடையாது.
கண்டுபிடிச்சாங்க.
பால் இருக்கா சொல்லியிருக்காங்களா?
பால் இருக்குன்னு சொன்னாங்க.
எவ்வளவு?
என்ன 3 3 கறக்குனாங்க.
3 3 6 இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் வீட்டுக்கு போனால் தான் தெரியும்.
ஆமாண்ணா,
சரி ரைட். இந்த மாதிரி நல்ல மேய்ச்சலுக்கு கைப்பழக்கத்துக்கு எல்லாம் செக் பண்ணிடலாம்.
ஏதோ பார்த்தேன்.
பார்த்தேன், பிடிச்சி போச்சு, வாங்கியாச்சு. 30,000க்கு ஒரு மாடு, கண்ணுக்குட்டி கிடையாது. பால் எவ்வளோ இருக்குன்னு சொன்னாங்க?
பால் 10 லிட்டர் பால்.
10 லிட்டர் காலையிலையும் சாயங்காலமும். நீங்கள் எதிர்பார்த்தது எவ்வளோ பார்த்தீங்க? ஒரு 9 லிட்டர் பார்த்தீங்க. முதல்ல என்ன விலை சொன்னாங்க? எப்படி விலை வச்சீங்க? 45 சொன்னாங்க. என்ன முத விலை எப்படி வச்சீங்க? 40 ரூபா. கூடுனது ஒரே விலை தானா? ஒரே விலை 40ன்னா தாங்க அப்படின்ட்டிய. சரி, இந்த மாட்டோட சிறப்பு என்ன? நல்ல மேய்ச்சலுக்கு இருக்குமா? கைப்பழக்கத்துக்கு இருக்குமா? நல்லா இருக்கும்ண்ணா. ஆ நல்லா இருக்கும். சரி, எந்த ஊர் போகுது? எந்த ஊர் போகுது?
குஜிலியம்பாறை பக்கத்தில் போகுது நிறைய.
Right right.